பைபிள்ல இருக்கிற சில வசனங்கள், சில சம்பவங்கள், இதையெல்லாம் காமிச்சு இதுக்குள்ள ஒரு குறைபாடு இருக்கிறதை போல நான் ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, யதார்த்தமாக அந்த வசனத்தை ஆராய்ந்து பார்க்க தெரியாத அல்லது ஆராய்ந்து பார்க்க இடமளிக்காமல் என்ன செய்வாங்கன்னா ஒரு விஷயத்தை போர்ட்டல் பண்ணுவாங்க, சந்தேக காரியத்தை உள்ள திணிப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு வருது. ஏதேன் தோட்டத்துல சாத்தான் ஆதாம் ஏவாள்கிட்ட பேசுறான் பாத்தீங்களா? ஏவாள்கிட்ட பேசும்போது என்ன பேசுறான்? இந்த கனியை புசித்தால் நீ தேவனை போல மாறிவிடுவா, இது தேவனுக்கே தெரியும். கடவுளை போல நம்ம மாறுறதுக்கான ஒரு அற்புதமான கனி இங்க இருக்குது, அந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு கடவுள் நம்மளை வந்து தடுத்து வச்சிருக்கிறாரே, அப்ப கடவுள் சரியில்லை, அப்ப இந்த சர்ப்பம் சொல்றதுல உண்மை இருக்குதுன்னு அந்த கனியை எடுத்து சாப்பிட்டான். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவர்கள் தேவனுடைய சாயலாக தேவனுடைய ரூபத்தின்படியா தான் இருக்கிறாங்க. படைக்கும் போதே அவர்கள் தேவனுடைய சாயல் தேவனுடைய ரூபத்தின்படி தான் படைச்சிருக்கிறாங்க. ஆனா பிசாசு என்ன செய்யறான்? நம்புற மாதிரி ஒரு பொய்ய கடவுள் சொன்ன வார்த்தையிலிருந்தே எடுத்து பேசுறான். அந்த கனியை புசிக்க கூடாதுன்னு ஆண்டு சொன்னார்ல, அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டே தந்திரமாக ஏவாளை வஞ்சிக்கிற நிகழ்வை பார்க்கிறோம். அதே போலதான் இன்னைக்கு பைபிள்ல இருக்கிற சில விஷயங்களை தவறாக போர்ட்டல் பண்ணுகிற சில நபர்கள் எழும்பி இருக்கிறார்கள். சிலர் கிறிஸ்தவத்துக்குள் இருந்தும் அதை செய்யறாங்க, சிலர் கிறிஸ்தவத்துக்கு வெளியே இருந்தும் அதை செய்யறாங்க. ஆனா இப்படி குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது நீங்கள் நுட்பமாக கர்த்தருடைய வார்த்தையை ஆராய்ந்து பாருங்கள், என்னவாக இருக்குங்கிறத பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னா தயவு செய்து சொல்றேன், என்னுடைய போன் நம்பர் ஒவ்வொரு வீடியோவுக்கு முன்பாக நான் போட்டிருக்கிறேன், 9025352558. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? பைபிள்ல ஒரு விஷயம் இருக்குதான், ஆனா அந்த விஷயத்தை தவறாக காட்டுவது, மக்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணுவது. அப்படியே இப்ப ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், ஒரு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காரு. தூரத்துல இருந்து ஒரு சின்ன குழந்தைய, விவரம் தெரியாத ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தைய அவன் காட்டுறான். அவர் வயித்தை கிழிச்சு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு கட்டி இருக்குது, உள்ள இருந்து அதை எடுக்கணும் அப்படிங்கும்போது இங்க இருந்து அந்த குழந்தைகிட்ட காமிச்சு, அதா பாரு அவன் அறுக்கிறான் பாத்தியா, எவ்வளவு பெரிய கொடூரன் தெரியுமா, அங்க பாரு ஒரு ஆளை படுக்க போட்டு வயித்தை கிழிச்சு உள்ள இருந்து எல்லாம் உருவுறான் பாரு, பயங்கரமான கொடூரமான ஆள், அவங்கிட்ட போகாத, அவங்கிட்ட சேராத அப்படின்னு பயமுறுத்துவதை போல பிக்சர் நடக்கிறதெல்லாம் உண்மைதான். அங்கே ஒரு நோயாளியை ஒரு மருத்துவர் படுக்க போட்டு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, நடக்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த நல்ல நிகழ்வை, அந்த ஆரோக்கியமான நிகழ்வை அங்கே குணப்படுத்துதல் நடக்கிறது, அங்கே நல்ல விஷயம் நடக்கிறது. ஆனா இத தப்பா இங்க விவரம் தெரியாத மக்கள்கிட்ட காமிக்கிறது. அந்த மாதிரிதான் இந்த ஈன வேலைகளை இன்னைக்கு சிலர் செஞ்சுட்டு வர்றாங்க. சமீபத்தில் லெனின் அவர்களும் கூட இந்த மாதிரி ஈன வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே வருவார். ஒரு சைக்கோ மாதிரி இன்னைக்கு மாறி என்ன பண்றாருன்னா, தொடர்ந்து வேதாகமத்தில் இருக்கிற நல்ல நிகழ்வுகளை எல்லாம் தவறா ப்ரொஜெக்ட் பண்றது, தவறான காரியத்திலே அவர் காண்பிக்கிறது.